VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே சுவாரஸ்யமா போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா ஜாக்லினை அருண் கதற விடுறாரு. அதாவது ஜாக்லினை பொறுத்தளவுல அருண்லாம் ஆளே கிடையாது, அவன்லாம் இருக்கிற இடமே தெரியலப்பா, அவன்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பேசியிருக்காங்க. அதே அருண் கிட்ட பேச முடியாம இன்னைக்கு ஜாக்லின் ஓடுறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரியே விஷால் இன்னுமே திருந்தலைங்க, முழுக்க முழுக்க சௌந்தர்யா மேல வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல சௌந்தர்யாவை பொறுத்தளவுல எப்படியாவது முத்துவை காலி பண்ணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட பிளானா இருக்குது. ராணுவ பொறுத்தளவுல அவருக்கு இந்த Bigg Boss சீசன்ல முதல் வெற்றி கிடைச்சிருக்கு. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே பிடி மாஸ்டரா இருக்கிற ஜெஃப்ரி வந்து போட்டியாளர்களுக்கு, அதாவது ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறவங்க எல்லாருக்குமே வார்ம் அப்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இவர் சொல்லி கொடுக்கறத கேட்காம சத்யாவா இருக்கட்டும் இல்லைன்னா ராணாவா இருக்கட்டும் ரொம்பவே இடையூறுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல எப்பா என்னோட கிளாஸ்ல நீங்க எல்லாம் இருக்கவே வேண்டாம், கிளம்பிருங்க, வெளியிறங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது ஆளுக்கும் அவர் பேசுறதுக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. இவனுங்களை பொறுத்தளவுல ஆறு அடிக்கு மேல ஆஜானுபாகவா இருக்கிறானுங்க. ஜெஃப்ரி வந்து பென்சில் மாதிரி இருந்தாலும் அவரோட கேரக்டர்ல பக்கா மாசா நடந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில சத்யா ராணவ முதல்ல விளக்கப்படுறாங்க. அதுக்கப்புறமா விஷால் வராரு. விஷாலுமே இடையூறு பண்றாரு. உடனே ஜெஃப்ரி வந்து விஷாலுமே என்னோட கிளாஸ்ல இருக்கிற வேண்டாம் போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா ஜெஃப்ரியை பொறுத்தளவுல கிளாஸ் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா அருண் பிரசாதை பொறுத்தளவுல ராணுவுக்கு நிறையவே அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காரு. எப்பா நீ எல்லாம் ரொம்ப நல்ல பையன்பா, சொல் பேச்சை கேட்டு நடந்துக்கப்பா, எல்லாரு கூடயும் சேர்ந்து விளையாடு, அப்பதான் வெளியே தெரிவா அப்படிங்கிற மாதிரி ராணுவுக்கு நிறையவே அட்வைஸ் கொடுக்குறாரு. வேற ஒன்னும் கிடையாதுங்க, நேத்து பிராங்குன்னு ஒண்ணு பண்ணாங்கல்ல அருண் பிரசாதை பொறுத்தளவுல அது உண்மை அப்படிங்கிற மாதிரி இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காரு. அதனால இந்த இடத்துல ராணுவுக்கு பல அட்வைஸ்களை கொடுத்துட்டு இருக்காரு. அடுத்ததா Bigg Boss ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. டாஸ்க்னா வேற ஒண்ணும் கிடையாதுங்க, யாராவது ஒருத்தவங்க வந்து ஒரு தப்பு பண்ணிருப்பாங்க, அந்த தப்புக்கு அவங்களே மன்னிப்பு கேட்டு ஒரு கடிதம் எழுதுற மாதிரி நீங்க அவங்க பேரை வச்சு ஒரு கடிதம் எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. இந்த டாஸ்கையும் போட்டியாளர்கள் ஒழுங்கா பண்ணாங்களா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. அதாவது நடந்த பிரச்சனைக்கு மன்னிப்பு கேட்டு கடிதம் எழுத சொன்னா விஷாலா இருக்கட்டும் தர்ஷிகாவா இருக்கட்டும் இந்த இடத்துல காதல் கடிதம் எழுதிட்டு இருக்காங்க. டீச்சரா இருக்கிற மஞ்சரியும் அதை வாசிச்சுட்டு கடந்து போறாங்க. ஆனா அதே நேரத்துல அந்த இடத்துல ரியா வந்து ரியாக்ட் பண்றாங்க. என்ன மேடம் நீங்க ஒரு டீச்சரா இருக்கிறீங்க, தர்ஷிகா எழுதின கடிதத்துல விஷால தங்கம் செல்லம் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க, இதை பத்தி எல்லாம் நீங்க கண்டிக்கவே மாட்டீங்களா, எந்த பனிஷ்மெண்ட்டுமே கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. அந்த இடத்துல மஞ்சரி வந்து ரியாவை சமாதானம் தான் படுத்துறாங்களே தவிர தர்ஷிகாவுக்கு எந்த ஒரு தண்டனையுமே லைவ் ஸ்ட்ரீம்லையும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல ரியா கேட்ட கேள்வி ரொம்பவே நியாயமான கேள்வி அப்படிங்கறதாங்க என்னோட கருத்து. நடந்துகிட்டு இருக்கிறது ஸ்கூல் டாஸ்க், ஆனா இவனுங்க பண்றதெல்லாம் பார்த்தா வேற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவு இந்த டாஸ்கே இந்த சீசன்ல ரொம்பவே ஒஸ்டா தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதை தான் இந்த இடத்துல ரியா பதிவு பண்றாங்க. மஞ்சரி அதை கேட்க தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு குழந்தைகள் தினத்தை செலிப்ரேட் பண்றதுக்காகவே ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் வந்து நிறையவே ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல பிரின்சிபலா இருக்கிற வர்ஷினி வந்து ஒரு பாட்டெல்லாம் பாடுறாங்க. அவங்க பாடுறதை கேட்டு போட்டியாளர்கள் வந்து கதிகலங்கி தான் இருந்தாங்க. எம்மா எப்பமா நிப்பாட்டுவா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட ரியாக்ஷன் இருந்துச்சு. அடுத்ததான் பார்த்தோம் அப்படின்னா சிவகுமாரை பொறுத்தளவுல சூப்பரா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணாரு. உண்மையாவே அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து குழந்தைகள் ரொம்பவே விரும்பி பார்க்குற மாதிரி சூப்பரா பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா மஞ்சரியை பொறுத்தளவு சூப்பரா ஒரு பாட்டு பாடுறாங்க. இப்படி செலிப்ரேஷன் எல்லாமே நடக்குது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகா பொறுத்தளவு ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்றாங்க. வேற எதுவும் கிடையாதுங்க, அவங்கள பொறுத்தளவுல வேற என்ன கிரியேட் பண்றாங்க, காதல் கண்டென்ட் தான் கிரியேட் பண்றாங்க. அந்த வகையில ஆண்கள் அறையில இருக்கிற ஒரு கண்ணாடியில ஒரு ஹார்ட்லாம் வரைஞ்சி விஷால் தர்ஷிகா அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டு வர்றாங்க. தர்ஷிகாவை பொறுத்தளவுல இதை ஃபன்னுக்காக தான் பண்றாங்க. ஆனா இன்னைக்கான எபிசோட்ல இதனாலதான் ஒரு பெரிய பூகம்பமே வெடிச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின் முத்து இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறதை காட்டுறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்க் எல்லாம் போச்சு. இதை வச்சுதான் இங்க சர்ச்சைகள் ஓடுது. அதுல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு கதை சொல்ற டாஸ்க் மாதிரி ஆக்டிவிட்டி ஏரியால ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தாங்க. ஒரு போட்டியாளர் வந்து ஒரு கதையை ஸ்டார்ட் பண்ணணும், அடுத்த போட்டியாளர் வந்து அதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் நடந்துச்சு. இதுல சௌந்தர்யாவை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மேல வன்மத்தை கொட்டினாங்க. அதாவது அவங்க கதை சொல்ல வரும்போது கதைக்கு சம்பந்தம் இல்லாம அவங்கள சிப்பாயாகவும் முத்துக்குமரன் வந்து ஸ்ட்ராட்டஜிக்காகவே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த சிப்பாயை பொறுத்தளவுல சிப்பாய் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ரெடி பண்ணி இந்த ஸ்ட்ராட்டஜி கிங் முத்துக்குமரனை வெளியே தூக்கி போட போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை சொன்னாங்க. இதை பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏமா நீ ஒன்னும் பண்ண முடியாதுமா, முத்துக்குமரன் அந்த அளவு ஸ்ட்ராங்கா தான் இருந்துகிட்டு இருக்காரு. இருந்தாலும் இந்த இடத்துல சௌந்தர்யாக்கு தக்க பதிலடி ஆனந்தி கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சௌந்தர்யா சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த கேரக்டரை பொறுத்தளவுல தன்னை சிப்பாயாகவும் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு சிப்பாய் ஸ்ட்ராட்டஜி சிப்பாய் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரி பைத்தியமாகி காட்டுக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையெல்லாம் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. பாக்குறதுக்கு செம காமெடியா இருந்துச்சு. சௌந்தர்யாவுக்கு தரமான செருப்படியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து ஜாக்லின் எலிமினேட் ஆகி வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வார்த்தைகள் சொல்லியிருப்பாங்க. இதை ஜாக்லின் யாரோ சொல்லிடுறாங்க. இதை பத்தி தான் ஜாக்லின் வந்து முத்துக்குமார்ட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சௌந்தர்யா கிட்ட நான் ரொம்பவே ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் பழகிட்டு இருக்கேன். ஆனா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல நான் வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன்னா அவ மனசுல என் மேல எவ்வளவு வன்மம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பதிவு பண்றாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே ஜாக்லின் முத்துக்குமரன் இவங்க ரெண்டு பேரும் தான் போட்டியாளர்களாவே தெரியுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணமா இருக்கும். இதுல எந்த தவறுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதாவது பிராக்டிக்கலா முத்துக்குமரன் பேசுறாரு. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து எனக்கெல்லாம் அந்த மனசுலாம் கிடையாது, நான் ஜெயிக்கணும் அப்படிங்கறத நான் நினைப்பேனே தவிர மத்தவங்க வெளியேறணும் இல்லைன்னா மத்தவங்களை கெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பச்சையா புழுவிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா போன வாரம் தான் லெட்டர்ல முத்துக்குமரனை பத்தி எவ்வளவு கேவலமா எழுதியிருந்த, அதாவது மிடில் கிளாஸ் அப்படின்னு முத்துக்குமரன் சொல்றதே ஒரு சிம்பத்திக்காக தான், மக்களோட ஓட்டுக்காக தான் அப்படிங்கிற அளவுக்கு எழுதின ஜாக்லின் இன்னைக்கு அப்படி யாரோட முதுகுலையும் குத்த மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் யார் நம்ப முடியும்? அது மட்டும் இல்ல, முதல் வாரமே நீ தானே வெளியேறணும், சாச்சனாவை எதுக்கு வெளியே அனுப்புன, உன்னை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே சாச்சனாவை வெளியே அனுப்புன, இதுல மத்தவங்களுக்கு எடுத்து நீ விளையாட மாட்டேன்னு நீ சொல்றத நம்புற அளவுக்கு நாங்க முட்டாள் கிடையாது.
அதாவது இந்த வாரம் உன்னோட நடிப்பை பார்த்து ஜாக்லின் கெத்து, ஜாக்லின் மாசு அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனா எங்களை பொறுத்தளவுல முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீ எந்தெந்த நேரத்துல எப்படி எப்படி உருட்டுவ அப்படிங்கிறது எல்லாமே எங்களுக்கு தெரியும். அந்த வகையில ஜாக்லினோட உருட்டுகள் இந்த இடத்துல நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, முத்துக்குமார்ட்ட பேசும்போது அழுதுகிட்டே பேசுறாங்க, சிம்பத்தியை கிரியேட் பண்றாங்கப்பா, வேற எதுவும் கிடையாது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராணுவ பொறுத்தளவுல ஆண்களோட அறையில இப்படி ஒரு ஹார்டின்லாம் வரைஞ்சிருக்கு, விஷால் தர்ஷிகா இவங்க ரெண்டு பேரோட பேருமே அதுல எழுதியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரி கிட்ட போய் சொல்றாரு. ஜெஃப்ரி வந்து பிரின்சிபலா இருக்கிற வர்ஷினி கிட்டையும் போய் சொல்றாங்க. அந்த இடத்துல பிரின்சிபலா இருக்கிற வர்ஷினி வந்து செம காண்டாறாங்க. இவ்வளவு கேவலமான வேலைகள்லாம் யார் பண்றது, ராணவ் நீதான் பண்றியா அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையுமே கார்டன் ஏரியால அசம்பிள் ஆக்குறாங்க. எல்லாருக்கிட்டையுமே கேக்குறாங்க, வர்ஷினியை பொறுத்தளவுல இவ்வளவு கேவலமான வேலையை யார் பார்த்தது, உண்மையை ஒத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல மஞ்சரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விஷயத்தை யார் பண்ணியிருந்தாலும் அவங்க அவங்களையே அசிங்கப்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே குத்தமுள்ள நெஞ்சு குறு குறுத்துச்சுங்க. தர்ஷிகாவை பொறுத்தளவுல எதுக்காக இப்படி பேசுறீங்க, இவ்வளவு கேவலமெல்லாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி பொங்கிக்கிட்டு வர்றாங்க. மஞ்சரி தெளிவா தான் பதில் சொல்றாங்க. அதாவது தர்ஷிகா, நான் ஒன்ன மீன் பண்ணி சொல்லவே இல்லை, ஒரு ஆணையும் பெண்ணையும் இழிவுபடுத்துற மாதிரி இப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க அசிங்கமானவங்க அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் மஞ்சரி சொல்றாங்க. உடனே தர்ஷிகாவுக்கு செமகாண்டாயிருது. இப்ப என்ன உங்களுக்கு, நானும் விஷாலும் காதல் பண்றது உங்க யாருக்குமே பிடிக்கல, ஓகே நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிரோம், நான் இனி விஷால்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கோவப்படுற மாதிரி நடிச்சுக்கிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள போறாங்க. போறது மட்டும் கிடையாதுங்க, பாத்ரூம்ல போய் கதவெல்லாம் போட்டுக்கிட்டு அழுற மாதிரி நடிக்கலாம் செய்யறாங்க. இதை நம்பிக்கிட்டு ஜாக்லினா இருக்கட்டும் வர்ஷினியா இருக்கட்டும் தர்ஷிகாவை சமாதானப்படுத்துறதுக்காக போறாங்க. அந்த இடத்துலயும் தர்ஷிகா வந்து தாம் பண்ண தவற ஒத்துக்காம என்னோட பேர் தானே எழுதியிருக்கு, நானே ஃபன்னா தான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மஞ்சரியை பொறுத்தளவுல யாரா இருந்தாலும் அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி இப்படி எழுதுறது தப்பு, இது யார் பண்ணாங்க அப்படிங்கறது தெரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால மறுபடியும் வாக்குவாதங்கள் நீண்டுகிட்டே போகுது. இந்த இடத்துல பிரின்சிபல் வந்து திரும்ப திரும்ப யார் இந்த வேலையை பண்ணது அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா தர்ஷிகா அந்த இடத்துல ஒத்துக்கவே இல்லை. யாருமே ஒத்துக்கல அப்படிங்கறதுனால தீபக்கை பொறுத்தளவுல நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுலயும் யாருமே ஒத்துக்கல, அதனாலதான் நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்ட வர்ஷினியை பொறுத்தளவுல உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, யாரோ பண்ண தப்ப நீ ஒத்துக்கிறிய அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கப்புறமா வர்ஷினியை பொறுத்தளவுல ராணுவ கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் வர்ஷினி வந்து தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, என்னோட முடிய கூட யாராலையும் புடுங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ரியாக்ஷன்லாம் பண்ணிடுறாங்க. இதை பார்த்த ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவுல செம காண்டாயிடுறாங்க. பிரின்சிபலா இருக்கிறவங்க இவ்வளவு கேவலமா நடந்துக்க கூடாது, ஸ்டூடெண்ட்ஸை இவ்வளவு கேவலமா நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு போராட்டத்தையே தொடங்கிடுறாங்க. இவங்களோட போராட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரின்சிபலா இருக்கிற வர்ஷினி வந்து அவங்க பண்ண தவறுகளை உணர்ந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கறது தான் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸை சமாதானப்படுத்துறதுக்காக ஜாக்லின், மஞ்சரி இவங்க எல்லாருமே பேச வர்றாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, ஸ்டூடெண்ட்ஸ் தப்பு பண்ணாங்க அப்படின்னா கண்டிக்கிறதுக்கான எல்லா உரிமைகளும் உங்களுக்கு இருக்குது.
அதே நேரத்துல நீங்களே இவ்வளவு கேவலமா பேசுனீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் என்னத்தை கத்துக்க முடியும்? இதை உணர்ந்து பிரின்சிபல் பண்ண தவறுக்கு மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி போராட்டம் தொடருது. அந்த இடத்துல மஞ்சரியை பொறுத்தளவுல இந்த பிரச்சனை வந்து பாத்ரூம் ஏரியால எழுதுனதுனாலதான் ஸ்டார்ட் ஆச்சு. முதல்ல அது யார் எழுதுனதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த பிரச்சனை முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முத்து வந்து அந்த இடத்துலயே கேக்குறாரு, இந்த விஷயத்தை யார் பண்ணது ஒத்துக்கங்க, எந்த பனிஷ்மெண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க, செஞ்ச தவிர ஒத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல இருக்கிற தர்ஷிகாவா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், சாச்சனாவா இருக்கட்டும், எதையுமே உண்மைகளை சொல்ல மாட்டேங்காங்க. அதுக்கப்புறமா டீச்சர் மஞ்சரியுமே ஸ்டூடெண்ட்ஸே மாதிரி முட்டு போட்டு போராட தொடங்குறாங்க. அவங்களோட போராட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வேலையை பண்ணது யாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியணும், அவங்க சொல்ற வரைக்குமே என்னோட போராட்டம் தொடரும் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியும் போராட தொடங்குறாங்க. மஞ்சரிக்கு சப்போர்ட்டா அன்ஷிதா, சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருமே முட்டிக்கால் போட்டு அவங்களும் போராட்டத்தை தொடங்குறாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து எவ்வளவு தைரியம் இருந்தா எழுதியிருப்பீங்க, அந்த தைரியம் உண்மையாவே இருந்துச்சுன்னா யாரு பண்ணது அப்படிங்கிற உண்மையை ஒத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரிகர் பண்ற மாதிரி பேசுறாங்க. உடனே தர்ஷிகா வந்து நான் தான் பண்ணேன், இப்ப என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கப்புறமா பிரின்சிபலா இருக்கிற வர்ஷினியும் வர்றாங்க. அவங்கள பொறுத்தளவுல இந்த பிரச்சனை நடக்கும்போது நான் ரொம்ப இரிட்டேட் ஆயிட்டேன், தேவையில்லாத வார்த்தைகள் விட்டுட்டேன், இனிமேல் அப்படி எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. போராட்டம் எல்லாமே முடியுது. அதுக்கப்புறமா தர்ஷினிய பிரின்சிபல் ரூமுக்கு கூட்டு போறாங்க. அந்த இடத்துல பிரின்சிபல் பேசுறாங்களோ இல்லையோ, வைஸ் பிரின்சிபல் தான் பேசிட்டு இருக்காரு. அதாவது அவரை பொறுத்தளவுல தர்ஷினிக்கு பனிஷ்மெண்ட் எதுவுமே கொடுக்க வேண்டாம், அப்பாலஜி லெட்டர் மட்டும் எழுதி வாங்கிட்டு தர்ஷினியை விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல டீச்சர்ஸா இருக்கிற ஜாக்லினா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், அதை எப்படி சரிப்பட்டு வரும், தர்ஷிகா இவ்வளவு பெரிய வேலையை பண்ணிருக்காங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும், பிடி மாஸ்டரை வச்சு பனிஷ்மெண்ட் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. உடனே அருணுக்கு ட்ரிகர் ஆயிருது. நான் தான் பேசிட்டு இருக்கோம்ல, ஜெஃப்ரி எதுக்காக இந்த இடத்துல இழுக்கிறீங்க, பிடி மாஸ்டருக்கு இதுதான் வேலையா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ரேஸ் ஆகி பேசுறாங்க. இதை பார்த்த உடனே ஜாக்லினும் பேச தொடங்குறாங்க. உண்மையாவே ஜாக்லின் பேச தொடங்கினா எல்லாருமே பதறி ஓடிடுவாங்க. ஆனா இன்னைக்கான எபிசோட்ல, அதாவது லைவ் ஸ்ட்ரீம்ல இந்த வாக்குவாதம் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அருண் பிரசாத்தை பொறுத்தளவுல ஜாக்லினை பேசவே விடாம ஜாக்லின் மேல இருக்கிற தவறுகள் எல்லாத்தையும் அடுக்கிட்டு இருக்காரு. அதுலயும் குறிப்பா மாரல் சயின்ஸ் டீச்சரா இருக்கிற நீங்க வந்து கிளாஸ் எடுக்காம தனிநபர் தாக்குதல் பண்றீங்க, உங்களோட வன்மத்தை தான் கொட்டினீங்க அப்படிங்கிற மாதிரி டாஸ்க்ல நடந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் இழுத்து வச்சு ஜாக்லினை தரமா வச்சு செய்யறாரு. ஜாக்லினால பதில் சொல்ல கூட முடியல. அந்த அளவு அருணோட பேச்சுகள் வேற லெவல்ல இருந்துச்சு. உண்மையாவே நானே மிரண்டுட்டேங்க, அருணாப்பா பேசுறது அர்ச்சனா பேசுற மாதிரியே இருக்குதே அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு அருணோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அருண் பேசுற இடங்கள்ல ஜாக்லின் வாய் அடைச்சு போய் தான் நின்னாங்க. எத்தனை வாட்டியா பேசுறதுக்கு முயற்சி பண்றாங்க, ஆனா அதற்கான வாய்ப்பை அருண் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா தீபக்கை கூப்பிடுறாங்க. எப்பா உண்மையாவே ஜாக்லின் வந்து வகுப்பு எடுக்கும் போது வன்மத்தை கொட்டின மாதிரி தான் இருந்துச்சா அப்படிங்கிற கேள்விகள் கேட்கப்படுது. தீபக்குமே ஆமா வன்மத்தை கொட்டுற மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கிற அவரும் சொல்றாரு. அதுக்கு ஜாக்லினை பொறுத்தளவுல நான் அப்படி நினைச்செல்லாம் பண்ணல, நீங்க உண்மையா வருத்தப்பட்டீங்க அப்படின்னா மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி கை கூப்பி மன்னிப்பு கேட்கறாங்க, காலில் விழுந்தெல்லாம் மன்னிப்பு கேட்கறாங்க. நீயா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா மன்னிப்பு கேட்ட உடனே ஓடி போய் பாத்ரூம்ல கதவை போட்டுட்டு அழ தொடங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா ஜாக்லினை பல பேர் வந்து சமாதானப்படுத்த வர்றாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து தீபக் மேல குறை சொல்றாங்க. அதாவது தீபக் வந்து என்ன டார்கெட் பண்றாரு, என்னை இரிட்டேட் பண்றாரு, என்ன ட்ரிகர் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஏமா இந்த இடத்துல நடந்ததே வேற, இப்ப எதுக்காக தீபக் மேல பாயிர அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவே இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல ஜாக்லின் நேரடியாவே சொல்லிட்டாங்க. முதல் நாள் கிளாஸ்ல தீபக் வந்து என்கிட்ட ஒண்ணு சொன்னாரு, அதாவது கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இது என்ன வெறுப்பேத்துற மாதிரியே இருந்துச்சு. அதனாலதான் அடுத்த நாள் கிளாஸ்ல அதற்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி நான் பேசினேன் அப்படிங்கறது எல்லாத்தையுமே ஜாக்லின் இந்த இடத்துல ஒத்துக்கிட்டாங்க. அதாவது நான் வன்மத்தை தான் கொட்டினேன் அப்படிங்கிறத ஜாக்லின் பதிவு பண்ணிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நடந்த பிரச்சனையை பொறுத்தளவுல தீபக் அந்த அளவு எதுவுமே பேசல. அவங்க வந்து டார்கெட் பண்ண மாதிரி தான் இருந்துச்சுங்கிற வார்த்தை மட்டும் தான் சொன்னாரே தவிர மத்தபடி வேற எதுவுமே பேசல. அருண் தான் முழுக்க முழுக்க ஜாக்லினை வச்சு செஞ்சாரு. ஆனா ஜாக்லினை பொறுத்தளவுல இந்த இடத்துலயும் தீபக்கை தான் டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு காமெடியா தான் இருந்துச்சு. ஆனா இவங்களோட அழுகை நாடகத்தெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா ஜாக்லின் மாசு, ஜாக்லின் கெத்து, எதுக்குடா ஜாக்லின் டார்கெட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றது அப்படிங்கிறது எனக்கு தெரியலங்க. உண்மையாவே இவங்க எபிசோடு லைவ் ஸ்ட்ரீம் எல்லாம் பாக்குறாங்களா இல்லைன்னா ப்ரொமோவை பார்த்துட்டு கதறாங்களா அப்படிங்கிறது எனக்கு புரியாத புதிரா இருக்குது. அதே நேரத்துல இந்த இடத்துல ஜாக்லினை மட்டுமே குறை சொல்ல முடியாது. அருணை பொறுத்தளவுல அவர் மேல இருக்கிற தவறுகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணாரு. அதாவது ஜாக்லின் வந்து வைஸ் பிரின்சிபலா இருக்கிற நீங்க ஆசிரியர்களான எங்களை செயல்பட விட மாட்டேங்க, எல்லா கருத்துக்களையும் நீங்க தான் எடுக்கிறீங்க, மறுபடியும் எதுக்காக மீட்டிங் நடத்தணும் இப்படிங்கிற மாதிரி ஒரு நியாயமான கோரிக்கையை எடுத்துட்டு தான் வந்தாங்க. ஆனா தன் மேல இருக்கிற தவறை மறைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் அருண் வந்து ஜாக்லினை ட்ரிகர் பண்ணி விட்டாரு அப்படிங்கறதான் என்னோட கருத்து. இந்த இடத்துல அருண் பண்ணது தவறு தான். அவரோட தவறை மறைக்கிறதுக்காக தான் ஜாக்லினை இரிட்டேட் பண்ணாரு. ஆனா இதை ஜாக்லின் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நியாயமான ஒரு விஷயமா இருக்கும். ஆனா அவங்கள பொறுத்தளவுல தீபக் குறை சொன்னது தவறு அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருதுங்க, வேற எதுவுமே கிடையாது. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்தளவுல பெஸ்ட் ஸ்டூடெண்டா மூணு நபர்களையும் ஒஸ்ட் ஸ்டூடெண்டா மூணு நபர்களையும் தேர்வு பண்ண சொல்றாங்க. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற ஆறு பேருமே ஓட்டிங் அடிப்படையில தான் முடிவு பண்றாங்க. இதுல பெஸ்ட் ஸ்டூடெண்டா முதல் நபரா முத்துக்குமரனும், ரெண்டாவதா சாச்சனாவும், மூணாவதா ரயானும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இதுல ரயான் என்ன பண்ணாரு அப்படிங்கிறது எனக்கு புரியல. சௌந்தர்யாவுக்கு துடுப்பா மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்காரு. இருந்தாலும் இவரையும் பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு பண்றாங்க. அதே நேரத்துல ஒஸ்டா சத்யா, ராணவ், ரியா இந்த மூணு பேருமே தேர்வு செய்யப்படுறாங்க. அவங்களுக்கு பனிஷ்மெண்டா நூறு தடவை இம்போசிஷன் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. என்ன பொறுத்தளவுல இது ராணவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லுவேன். ஆமாங்க, அவரோட கேரக்டர்ல இருந்து எந்த இடத்துலயும் மாறல. அதாவது சத்யாவா இருக்கட்டும் ராணவா இருக்கட்டும், அவங்கள பொறுத்தளவுல எந்த விதிமுறைகளையும் ஏத்துக்காம தன்னோட இஷ்டத்துல நடக்கிற நபர்களா தான் இருந்தாங்க. அப்படி நடந்ததுனாலதான் இன்னைக்கு ஒஸ்ட் ஸ்டூடெண்டாவும் தேர்வாயிருக்காங்க. உண்மையாவே அவருக்கு கொடுத்த கேரக்டரை சிறப்பா செஞ்சிருக்காங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதே நேரத்துல ரியாவுக்கு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுத்ததை ஏத்துக்கவே முடியாதுங்க. அதாவது ஸ்டூடெண்டா இருக்கும்போது விஷாலா இருக்கட்டும் தர்ஷிகாவா இருக்கட்டும் பல வேலைகளை பண்ணியிருக்காங்க, ரூல்ஸை பிரேக் பண்ணியிருக்காங்க. இதனால Bigg Boss வீட்டுக்குள்ள பல கலவரங்கள் நடந்திருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்கள ஒஸ்ட் ஸ்டூடெண்டா செலக்ட் பண்ணாம ரியாவை செலக்ட் பண்ணது ரொம்பவே ஃபேவரட்டிசமா இருந்துச்சு அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த விஷயத்தை பத்தி மஞ்சரி கிட்ட ரியாவும் கேள்வி எழுப்புறாங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல பர்சனலா எந்த முடிவும் எடுக்கல, ஓட்டிங் அடிப்படையில தான் முடிவு பண்ணோம், நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடையும் முடிச்சுட்டானுங்க, ஸ்கூல் டாஸ்கையும் முடிச்சுட்டானுங்க. எப்பா முடிச்சிட்டீங்கடா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் இந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே நமக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஸ்கூல் டாஸ்க்கை பொறுத்தளவுல எல்லா சீசன்லையும் ரொம்பவே ஜாலியா ஃபன்னா போகும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல கண்டென்ட் அப்படிங்கிற பேர்ல காதல் மட்டும்தான் அவங்களுக்கு கண்டென்டாவே தெரியுது. இது பல இடங்கள்லயும் முகம் சுளிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கறத என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல அருண், ஜாக்லின் இவங்களோட சண்டையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.